முஸ்லிம்கள் இந்த நாட்டை ஆண்டாங்க, அவங்க வந்து வாள் முனையில கத்தியை வச்சுக்கிட்டு எல்லாம் இஸ்லாத்துல ஏத்துக்கன்னு சொன்னாங்க, பயங்காட்டி இஸ்லாத்தை வளர்த்தாங்கன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. பயங்காட்டி வளர்த்தாங்க என்பதற்கு இன்றைக்கு இஸ்லாத்தை தழுவுனார்ல, இதுவும் இது மாதிரி ஆயிரக்கணக்கா தழுவி கொண்டிருக்கிறார்களே, அதுவும் பதில் சொல்லுது. இப்ப நம்மகிட்ட ஆட்சியா இருக்கு, நம்ம கிட்ட அதிகாரமா இருக்கு, பவர் இருக்கா? ஒரு எம்எல்ஏ வச்சிருக்கிறோமா? ஒரு எம்பியாவது போதுமான அளவுக்கு இருக்கிறோமா? போதுமான மந்திரியாச்சும் இருக்கிறோமா? போதுமான கலெக்டராச்சும் இருக்கிறோமா? போதுமான நகராட்சி மேயரா வச்சிருக்கிறோமா? ஒண்ணுமே இல்ல. ஒரு பவர் இல்லாத ஒரு சமுதாயமா இருந்து கூட இன்றைக்கும் கிராமம் கிராமமாக ஊர் ஊராக வர்றாங்கன்னு சொன்னா அப்ப இதுல என்ன விளங்குது? ஆட்சி அதிகாரத்தை வச்சு மிரட்டிலாம் வரல. இப்ப வருவதற்கு என்ன காரணமோ இதே மாதிரியான காரணம் தான் அப்போ வந்தது. இன்னும் சொல்ல போனா அன்றைக்கு முஸ்லீம் மன்னர்களை பார்த்தா இஸ்லாத்துக்கு வந்தே இருக்க மாட்டாங்க. அவங்க யாரும் ஒழுங்கான முஸ்லீமா இல்ல. முஸ்லீம் மன்னர்கள் வந்து முஸ்லீம் மன்னர்கள் சொல்லிக் கொண்டார்களே தவிர அந்த புறத்தில் அவர்கள் அடித்த அந்த லூட்டிகளும் அவங்க செஞ்சு போய் செத்து போன பொம்பளைக்காக வேண்டி கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு கட்டின தாஜ்மஹாலும் இதெல்லாம் ஒரு நாட்டுக்கு தேவையான விஷயங்களா? இந்த மாதிரியான காரியங்களை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களே தவிர ஒரு முஸ்லீம் மன்னர் கூட ஹஜ் செஞ்சது கிடையாது. 800 வருஷம் ஆட்சி பண்ணாங்கன்னு பெருமையா சொல்லிக் கொள்கிறோம். இந்தியாவை ஆட்சி பண்ண ஒரு முஸ்லீம் மன்னர் கூட ஹஜ் செய்ய, நீங்க ஹஜ் செய்யாட்டி நான் ஹஜ் செய்யாட்டி ஒரு காரணம் சொல்லலாம், வசதி இல்லை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். நீ தான் நாட்டுக்கு ராஜா. அப்ப இவன் இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணிட்டு என்ன செய்யல, ஒருத்தன் கூட ஹஜ் செய்யல. அவனே ஹஜ் செய்யலன்னா அவன் வந்து சிலதை பரப்பியா இருப்பான், பரப்ப முடியாது. அது போக மிரட்டி உருட்டி எல்லாம் ஒரு மார்க்கத்தை பரப்பவெல்லாம் இயலாது. அந்த காலத்திலையும் இந்த முஸ்லீம்கள் சில நல்ல முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இந்த காலத்திலையும் சில நல்ல முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வர்றாங்க. குரானை படித்து கொஞ்சம் படித்தவர்களா இருந்தா என்ன செய்யறாங்க, ஆராய்ச்சி பண்ணி வர்றாங்க. குரானை படிக்கிறாங்க, பைபிளை படிக்கிறாங்க, பகவத்கீதையை படிக்கிறாங்க, எல்லா மதத்துடைய வேதங்களையும் படிக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணி பாக்குறாங்க. இது இஸ்லாத்துல சொல்லக்கூடிய விஷயம் நல்லா இருக்குது, எல்லாமே கரெக்டா இருக்குது. குரான்ல கதை இல்ல, கட்டுக்கதை இல்ல, பொய் இல்ல, பிராடு இல்ல, மூட நம்பிக்கை இல்ல, பித்தலாட்டம் இல்ல, ஏமாத்தக்கூடியது இல்ல, முரண்பாடு இல்ல, எல்லாமே தெளிவா நல்ல தேவையான அறிவுரை இருக்குது என்று வரக்கூடியவங்க ஒரு சாரார் இருக்கிறாங்க. அப்ப படித்து ஆராய்ச்சி பண்ணி வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நல்ல முஸ்லிம்களோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இப்ப வரக்கூடிய சதவிகிதத்தை விட இன்னும் அதிகமாக மக்கள் வருவார்கள்.